ரமணா படத்தில் ஒரு சீன் ஒன்று வரும். இறந்து போனவருடைய ஒரு உடலை எடுத்துக்கிட்டு விஜயகாந்த் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுவார். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு அவர் சொல்லுவார். சொன்ன உடனேயே ஏகப்பட்ட ஃபோர்ஜரி பண்ணி எக்கச்சக்கமான பில்லை வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போடுவாங்க. இந்த சீனுங்கிறது உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவத்தை அடிப்படையாக வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு சீன். இன்னும் சொல்லப்போனால் நடந்த ஒரு சம்பவம் இல்லை, நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஆமாம், இந்தியாவில் இதே மாதிரியான சம்பவங்கள் அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக நடந்துக்கிட்டே இருக்கு. ஏன் தமிழ்நாட்டில் கூட நடந்திருக்கு.
மத்தியானம் 1 மணிக்கே உயிர் போயிடுச்சு. இவங்க ஏன் 5 மணிக்கு டெஸ்ட் எடுக்கிறாங்க? பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணுங்கிறாங்க. அமௌண்ட் கட்டி தான் ஆகணும். உடனே நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து ஆகணும், மெடிசன் எங்களுக்கு வேணுங்கிறாங்க. உயிரே இல்லை. இவங்க எப்படி 5 மணிக்கு மெடிசன் கேட்குறாங்க?
இப்படி இறந்து போன உடலை வச்சு கூட கொள்ளையடிக்கணும்னு யோசிக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் உயிரோடு இருக்கும்போது எவ்வளவு கொள்ளையடிப்பாங்க. ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு உள்ள நடக்கக்கூடிய கொள்ளைகள் பற்றின ஒரு முழுமையான ரிப்போர்ட்டு தான் இந்த வீடியோ. என்ன மாதிரி வகையில் கொள்ளடிக்கிறாங்க, எப்படி கொள்ளடிக்கிறாங்க, எவ்வளவு தான் கொள்ளடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க. ஹாஸ்பிட்டல்ஸ் எப்படிலாம் கொள்ளடிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம் அப்படின்ன உடனே ஒரு சில டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் கொந்தளிச்சிருப்பாங்க. நான் எல்லா டாக்டர்ஸையும் ஹாஸ்பிட்டல்ஸையும் குறை சொல்லலை. தங்களை நம்பி வந்த பேஷண்ட்ஸை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு ரொம்ப அர்ப்பணிப்போட உயிரை கொடுத்து வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்களும் மருத்துவமனைகளும் எக்கச்சக்கமாக நம்ம நாட்டில் இருக்குது. அவங்க யாரையும் நான் குறை சொல்லலை. ஆனால் மருத்துவத்துறையில் இருந்துக்கிட்டே அதில் இருந்து எப்படி கொள்ளையடிக்கலான்னு யோசிக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸையும் டாக்டர்ஸையும் தான் நான் இதில் குறை சொல்கிறேன். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இறந்து போனவருடைய உடலை ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக பணம் கறக்கக்கூடிய சம்பவம் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, பஞ்சாப்ல நடந்திருக்கு, டெல்லியில் நடந்திருக்கு. ஏன் கோவிட்-19 டைமில் தான் அதிகமான அளவுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது பத்திரிகைகளில் பதிவான செய்திகள்ல இருந்து நமக்கு தெரிய வருது. அந்த அளவுக்கு பிணத்தை வச்சாவது எப்படியாவது பணத்தை கறக்கணும் அப்படிங்கிற மனநிலையோட தான் இங்கே பல மருத்துவமனைகள் செயல்படுறாங்க. 2020 இந்தியாவுடைய ஒட்டுமொத்த ஹெல்த் கேர் செக்டருடைய வேல்யூ அப்படிங்கிறது 280 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு கணக்கிட்டிருக்காங்க. அது 2024க்கு மேலே 370 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு உயரப்போகுதுங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலேயும் இந்தியாவோட ஹெல்த் கேர் செக்டரில் 80% ப்ராஃபிட் அப்படிங்கிறது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் மூலமாக தான் கிடைக்கிது. அதாவது பணம் கொட்டக்கூடிய ஒரு தொழில் துறையாக இது மாறிடுச்சு. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மையில இருந்து மாறி பணத்தை எப்படியாவது கொள்ளையடிக்கணுங்கிற மனப்பான்மைக்கு இங்கே இருக்கக்கூடிய பல மருத்துவமனைகள் எப்போவோ மாறிட்டாங்க. இப்படி மருத்துவமனைகள் மட்டும் இல்லை, மருத்துவர்களும் மாறிட்டாங்க. அவங்களுடைய நோக்கம் எல்லாமே வந்திருக்கிறவங்கிட்ட எவ்வளவு சரக்கு இருக்குது, எவ்வளவு பண பலம் இருக்குது, அதை எவ்வளவு நம்மளால் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸில் தான் இருக்குது. அதுக்கப்புறமா தான் அவனை க்யூர் பண்ணுறதை நோக்கி யோசிக்கிறாங்க. இப்படி மருத்துவர்கள் யோசிக்கிறதால தான் மருத்துவமனைகள் அதிகமாக கல்லா கட்டுது. மருத்துவமனைகள் மருத்துவர்களை இப்படி யோசிக்கவும் வைக்கிது. இது இப்படி ஒரு செயின் ரியாக்ஷனாக சுற்றிக்கிட்டே இருக்குது. இப்படி எப்படி பார்த்தாலும் கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற மனநிலையோடு இருக்கிறதால தான் ஹாஸ்பிட்டல்ஸ் போகிறதுக்கே இப்போல்லாம் பயமாக இருக்குது.
இந்தியாவில் 30% அதிகமான ஆண்கள் எங்கே ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போனால் நம்மளுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா பில்லை போட்டுருவாங்க, இருக்கிற செலவில் இதையும் எதுக்கு பார்த்துக்கணும்னு அவங்களுடைய நோய்களை மறைக்கிறாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம்ங்கிறது சொல்லுது. அந்த அளவுக்கு ஹாஸ்பிட்டல்ஸையும் டாக்டரையும் பார்த்து நம்ம பயப்பட ஆரம்பிச்சிருக்கோம். ஏதாவது ஒரு நோய் இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காம செலவாயிடும்னு சொல்லி மறைச்சு நம்மளை நாமளே சமாதானப்படுத்தி உள்ளுக்குள்ளேயே செத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு இந்தியாவுடைய ஹெல்த் கேர் சிஸ்டம். நம்ம ஏதாவது திடீர்னு ஒரு எமர்ஜென்சின்னு போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் நமக்கோ நம்ம குடும்பத்துக்கோ ஒன்றுமே தோணாது. எப்படியாவது பணத்தை கட்டி எவ்வளவு பணம் வேணா கட்டி காப்பாற்றிடணும் அப்படின்னு தான் நம்ம குடும்பம் யோசிக்கும். கையில் இருக்கிற சேவிங்ஸ், நகை எல்லாத்தையுமே வித்தாவது எப்படியாவது காப்பாற்றணும்னு யோசிப்பாங்க. இந்த மென்டாலிட்டியை தான் ஹாஸ்பிட்டல் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. அவங்க போட்ட பில்லெல்லாம் பார்த்தா இருக்கிற எல்லா சேவிங்ஸையும் இழந்துட்டு தான் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் வர்ற மாதிரியான சூழல் இருக்கும். இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரே வழியாக நமக்கு இருக்கிறது தான் ஹெல்த் இன்சூரன்ஸ். ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது ஒன்றும் இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம அட்மிட் ஆனால் நமக்கு ஏதாவது பில் வருதுன்னா அதில் 60 to 70% கவரேஜுங்கிறது நமக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் மூலமாக கிடைக்கும். அதுவும் ரொம்ப கம்மியான ப்ரீமியமில், மாதம் 390 ரூபா ப்ரீமியமில் 1 கோடிக்கான கவரேஜுங்கிறத நீங்கள் எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் உங்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஃபேமிலிக்குமே எடுத்துக்கலாம். நமக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், ஒய்ஃபுக்கு ஏதாவது ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், குழந்தைய சேர்த்துக்கலாம், அப்பா அம்மாவையும் அந்த பாலிசியில் சேர்த்துக்க முடியும். இப்படி ஹோல் ஃபேமிலிக்குமே அந்த கவரேஜ் நம்மளால் கொண்டு வர முடியும். அப்படிப்பட்ட பாலிசிஸ்லாம் இருக்குது. அப்போ இந்த ஹெல்த் இன்சூரன்ஸில் எதுவும் ஏமாத்து வேலைலாம் நடக்கலையா, பக்காவாக நமக்கு பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இதை கேப்பிங்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதிரியான டிசீஸுக்கெலாம் நாங்கள் வந்து கவரேஜ் பண்ண மாட்டோம், உங்களுக்கு வந்து தனி ரூமுக்கெலாம் நாங்கள் கவர் பண்ண மாட்டோம், ஷேர்ட் ரூமுக்கு தான் கவர் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான இன்டர் லேயர்ஸுங்கிறது ஒரு பாலிசியில் இருக்கும். நீங்கள் பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் தெளிவாக படித்து பார்த்து எது எதெல்லாம் கவரில் இருக்குது, எது எதெல்லாம் கவர் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த பாலிசியை எடுக்கணும். உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிற மாதிரியான பாலிசி வேணும் அப்படின்னா அந்த மாதிரியான பாலிசிஸை தெளிவாக எடுத்து படித்து அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதுக்கான ப்ரீமியம் கட்டிக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் உங்களால் இருக்க முடியும். ஸோ எமர்ஜென்சி டைமில் டென்ஷன் இல்லாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் நம்ம அட்மிட் பண்ணவங்களை காப்பாற்றுறதுக்கான மனநிலையில் அதிகமாக கவனம் செலுத்துமே தவிர பணத்தை எங்கே புரட்டுறதுன்னு உட்காந்து பயந்துகிட்டு இருக்க மாட்டோம். அதனால கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஏதாவது ஒரு வகையில் எடுத்துக்கோங்க. அது ஆஃப்லைனில் எடுத்துக்கலாம், ஆன்லைனில் எடுத்துக்கலாம். ஆஃப்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஏஜென்ட் கிட்ட பேசி நீங்கள் இன்சூரன்ஸுங்கிறத இன்றைக்கே ஒன்று எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த ஆஃப்லைனில் பேசும்போது அவங்க ஏதாவது ஒரு கம்பெனியோட தான் டைஅப்பில் இருப்பாங்க, அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ் தான் அவங்க சொல்லுவாங்க. இல்லைன்னா நீங்கள் உட்காந்து ஒரு 10-15 ஏஜென்ட் கிட்ட பேசணும், அவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா ஆன்லைன் போயிட்டீங்கன்னா கம்பேர் பண்ணி எந்த பாலிசி பெஸ்ட்டு, எது பெஸ்ட் இல்லை, எது உங்களுக்கு செட் ஆகும் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அப்படி கம்பேர் பண்ணி பாலிசி வாங்குறதுக்கான ஒரு யூஸ்ஃபுல் லிங்கை தான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அங்கே ப்ரீமியமில் 25% அளவுக்கு டிஸ்கவுண்ட்டோட நீங்கள் பாலிசி எடுத்துக்க முடியும். பாலிசி பசாரில் 6 கோடி ரூபாய் அளவுக்கான பாலிசியை பல கம்பெனிஸோட கம்பேர் பண்ணி உங்களால் வாங்க முடியும்.
எந்த பாலிசி உங்களுக்கு பெஸ்ட், எது பெஸ்ட் இல்லை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி படித்து புரிஞ்சுக்கிறதுல கன்ஃபியூஷன் இருக்கா, அவங்களுடைய கஸ்டமர் சப்போர்ட் மூலமாக உங்கள் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம். இந்த கஸ்டமர் சப்போர்ட்டுங்கிறது பாலிசி எடுக்கும்போது மட்டும் இல்லை, கிளைம் ப்ராசஸ்லேயும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் கிளைமை ரெஜிஸ்டர் பண்ண 30 மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ப்ராப்பர் சப்போர்ட்டுங்கிறத தராங்க பாலிசி பசார். ப்ளஸ் இந்த மாதிரி பாலிசிஸை எடுக்கும்போது உங்களுக்கு 80Dயில் டேக்ஸ் பெனிஃபிட்டுங்கிறதும் கிடைக்கும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோட நமக்கு ஒரு சப்போர்ட்டாகவே இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு தேவைக்கு அது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது. இந்த லிங்கை கிளிக் பண்ணி இவங்க கிட்ட தான் பாலிசியை வாங்கணும் அப்படின்னு நான் கட்டாயப்படுத்தலை, அதுதான் சரி அப்படின்னு நான் சொல்லலை. ஏதாவது ஒரு வகையில் பாலிசி எடுத்து வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனால் இவங்க கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னு எடுத்து சொல்கிறேன், அவ்வளோதான். சரி, டாக்டர்ஸும் ஹாஸ்பிட்டல்ஸும் கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு இயல்பாகவே புரிஞ்சு போச்சு. போனால் செலவெழுத்து விட்டுருவாங்கடா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் எவ்வளவு தான் கொள்ளையடிக்கிறாங்க, எப்படி தான் கொள்ளையடிக்கிறாங்க, அதாவது எவ்வளவு ஆர்கனைஸ்டாக இந்த கொள்ளைங்கிறது நடக்குது, அதோட பர்சன்டேஜுங்கிறது எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தா தானே நம்ம நிலமைங்கிறது எவ்வளவு மோசமாக இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இந்த கொள்ளைங்கிறது எந்த புள்ளியிலிருந்து தொடங்குதுன்னா கீழ்மட்டத்தில் இருந்தே தொடங்குது. நீங்கள் சாதாரணமாக உடம்பு சரியில்லை அப்படின்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிளினிக்கில் இருக்கிற ஒரு டாக்டரை போய் பார்த்தீங்கன்னா அவர் உடனே ஒரு மருந்து எழுதி தருவார். ஆனால் அந்த மருந்தை இந்த மெடிக்கல் ஸ்டோரில் தான் போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவார். அவர் சொல்லலைனாலும் அவர் கொடுத்த ப்ரிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே அந்த மெடிக்கல் ஸ்டோருடைய பேருங்கிறது இருக்கும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக இந்த மெடிக்கல் ஸ்டோருக்கு தான் போய் மருந்து வாங்கணும் அப்படின்னு புரிஞ்சுப்போம். அவர் எழுதி தர அந்த மருந்துங்கிறது அந்த மெடிக்கல் ஸ்டோரில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு இடத்துல கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி ஏதாவது ஒரு பிளட் டெஸ்ட்டோ இல்லை ஸ்கேனோ எக்ஸ்ட்ராவோ எடுக்க சொல்கிறாருன்னா அதையும் ஒரு குறிப்பிட்ட டயக்னோஸ்டிக் சென்டரில் தான் எடுக்க சொல்லுவார். அவர் சொல்லலைனாலும் அவர் எழுதி தரக்கூடிய அந்த டெஸ்ட் எல்லாம் அந்த சென்டரோட ஃபார்மில் தான் இருக்கும். நாமளும் ஆட்டோமேட்டிக்காக அந்த சென்டருக்கு தான் போகணும், அங்கே தான் போக சொல்லியிருக்காரு, இல்லைன்னா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு தான் யோசிப்போம். இங்கேருந்து தாங்க இந்த கொள்ளைங்கிறது தொடங்குது. இந்த மெடிக்கல் ஸ்டோரில் தான் இவர் மருந்து கிடைக்கும், இந்த ஸ்கேன் சென்டருக்கு போய் தான் இவர் சொன்ன ஸ்கேனை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப் உருவாக்கப்படுதுல்ல. அப்போது அந்த மெடிக்கல் ஸ்டோர்லேருந்தும் அந்த டயக்னோஸ்டிக் சென்டர்லேருந்தும் இந்த டாக்டருக்கு எவ்வளோ ஷேர் போகும்னு யோசிச்சு பாருங்கள். இந்த இடத்துல இருந்து நம்மளை கொள்ளையடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தொடங்குற கொள்ளைங்கிறது பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் வரைக்கும் போகுது, உயிரையே பறிக்கிற அளவுக்கு போகுது. சின்ன சின்ன கிளினிக்லலாம் மருந்து வாங்குறதுலையும் பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுலையும் தான் கொள்ளை நடக்குது, அவ்வளோதானே அப்படின்னு சாதாரணமாக யோசிச்சிடாதீங்க. அதுலேயே எவ்வளோ மோசமான நிலைமை இருக்குங்கிறத இப்போ புரிஞ்சுப்பீங்க. டாக்டர் அருண் கேடர் அப்படிங்கிறவர் ஒரு ஆக்டிவிஸ்ட். இவர் ஒரு மருத்துவர். மருத்துவராக இருந்துக்கிட்டே இந்தியாவுடைய மருத்துவத்துறை எந்த அளவுக்கு மோசமாக ஊழல் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வர்றதுக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறவர். இவர் களத்தில் இறங்கி ரிசர்ச் பண்ணி வெளியிட்ட விஷயங்கள்லாம் அவ்வளோ அதிர்ச்சியான ஒன்றா இருக்குது. சின்ன சின்ன கிளினிக்கு நம்ம போகிறோம் இல்லையா, அந்த கிளினிக்ஸ்லலாம் ஏதாவது டாக்டர்ஸ் வந்து நமக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க சொல்கிற டயக்னோஸ்டிக் சென்டருக்கு தான் நம்ம போய் வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம் இல்லையா.
அந்த டயக்னாஸ்டிக் சென்டரில் இவர் சொன்ன பிளட் டெஸ்ட்டில் ஏதாவது ஒரு டெஸ்ட்டு தான் நமக்கு சம்மந்தப்பட்ட டெஸ்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம நோய்க்கு சம்மந்தப்பட்ட டெஸ்ட்டாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய 2 டெஸ்ட்டோ இல்லை 3 டெஸ்ட்டோ இந்த நோய்க்கும் அந்த டெஸ்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். ஆனால் அதையும் எடுக்க சொல்லியிருப்பார் இந்த டாக்டர். அதுக்கும் சேர்த்து நம்ம காசு கட்டியிருப்போம். ஆனால் அப்படி காசு கட்டினாலும் அந்த டெஸ்ட்டுக்கு அதுக்கான சாம்பிளை அனுப்பி இந்த டயக்னாஸ்டிக் சென்டர்ஸ்லாம் டெஸ்ட் பண்ணுறதே கிடையாது. எதுக்கு வேஸ்ட்டாக அதுக்கு ஒரு செலவு பண்ணிக்கிட்டு வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு காசை அமுக்கிட்டு நீங்கள் கொடுத்த ரத்தத்தை அப்படியே சிங்கில் வேஸ்ட்டாக கொட்டி வாஷ் பண்ணிடுறாங்க. இதுக்கு பேர் சிங்க் டெஸ்ட். இந்த டயக்னாஸ்டிக் சென்டர் எக்ஸ்ட்ராவாக வாங்கின காசுலேருந்து ஒரு பெரிய ஷேருங்கிறது அந்த டாக்டருக்கு போகுது. இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்க சிங்கில் கொட்டுறது ஒரு பிளட், ஹியூமன் பிளட், அது மூலமாக கண்டாமினேஷன் அப்படிங்கிறது நடக்கும். அதை ப்ராப்பராக கரெக்டாக ஹேண்டில் பண்ணி டிஸ்போஸ் பண்ணணும். ஆனால் இந்த லேப்ஸ் யாருமே அப்படி டிஸ்போஸ் பண்ணுறதே கிடையாது. இப்படி சிங்கில் கொட்டுறது மட்டும் இல்லாமல் சகட்டு மேனிக்கு தூக்கி போடுறதையும் செய்கிறாங்க. சமீபத்தில் மெரினா பீச்சில் நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது இதே மாதிரி ஒரு பிளட் சாம்பிள் அப்படிங்கிறது மெரினா பீச்சுடைய கடற்கரையோரத்தில் கிடந்துச்சு. எங்கேருந்தோ இதே மாதிரி பிளட் டெஸ்ட் சாம்பிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கடலில் போட்டிருக்காங்க. அது அப்படியே இங்கே வந்து பீச்சில் வந்து கிடக்குது. எந்த அளவுக்கு மோசமாக அதை டிஸ்போஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இதால் இன்னும் எவ்வளோ கண்டாமினேஷன் நடக்கும், இன்னும் எவ்வளோ நோய்கள் பரவும், அதை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை. பணம் சம்பாதிக்கணும், பணத்தை கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஒரே நோக்கம். இப்படி ஆவரேஜாக சாதாரண கிளினிக் வச்சுருக்கக்கூடிய ஒரு டாக்டர் 30,000லேருந்து 40,000 வரைக்கும் ஒரு டயக்னாஸ்டிக் சென்டர்லேருந்து ஷேராக சம்பாதிக்கிறாரு அப்படின்னு டாக்டர் அருண் கேடர் தன்னுடைய ரிப்போர்ட்டில் பதிவு பண்ணுறார். அதுலேயும் ஒரு சில டாக்டர்ஸுடைய ஷேர் எடுத்து பார்த்தா அது லட்சங்களை கடக்குது அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இவ்வளவு மோசமாக சின்ன இடத்துல இருந்து தொடங்கப்படக்கூடிய இந்த கொள்ளைங்கிறது அப்படியே படிப்படிப்படியாக மேலே போய்கிட்டே இருக்கு. எல்லாமே ஆர்கனைஸ்டு கிரைம் மாதிரியே தான் இருக்குது. இந்தியாவில் ஹாஸ்பிட்டல்ஸை நோக்கி போகக்கூடிய மக்கள் திரளில் 60லேருந்து 70% பேர் தனியார் மருத்துவமனைகளை நோக்கி தான் போகிறாங்க. இங்கே தான் பெரும்பான்மையான கொள்ளை அப்படிங்கிறது நடக்குது. National Pharmaceutical Pricing Authority of India அப்படிங்கிற NPPA அமைப்புங்கிறது 2016-17 காலகட்டத்தில் ஒரு பெரிய ரிசர்ச் ஒன்று செஞ்சு ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டாங்க. அந்த ரிப்போர்ட்டில் தெரிய வந்த செய்திகள் எல்லாமே அவ்வளோ அதிர்ச்சிகரமான ஒன்றா இருந்துச்சு. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்ஸும் கண்ணை மூடிக்கிட்டு அவங்க நினச்ச தொகையை போட்டு பில்லுன்னு உருவாக்கி அதை வந்து கட்டியே ஆகணும்னு அவங்க கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற வந்த பேஷண்ட்ஸை போட்டு அவ்வளவு அலக்களிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ரிப்போர்ட் மூலமாக தெரிய வந்திருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் பில் சார்ஜஸில் 3 விஷயம்தான் ரொம்ப அதிகமான அளவுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ஸுக்கெல்லாம் வருமானம் தருது. ஒன்று ட்ரக்ஸ், இன்னொன்று கன்சியூமபிள்ஸ், இன்னொன்று டயக்னாஸ்டிக்ஸ். முதல்ல ட்ரக்ஸ் எடுத்து பார்ப்போம். ட்ரக்ஸில் 2 கேட்டகரிங்கிறது இருக்குது. ஒன்று மத்திய அரசால் கட்டுப்படுத்தக்கூடிய ட்ரக்ஸ்.
அதாவது அத்தியாவசியமான ட்ரக்ஸ். இந்த மருந்துகள் எல்லாமே இந்த விலைக்குள்ளே தான் இருக்கணும், இதுக்கு மேலே விற்கக்கூடாது அப்படின்னு மத்திய அரசு அந்த மருந்துகளுக்குன்னு ஒரு விலையை நிர்ணயம் பண்ணியிருக்கோம். அதில் இவங்களால கை வைக்கவே முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இந்த கேட்டகரிக்குள்ளே வராத மற்ற மருந்துகளுக்கெல்லாம் எவ்வளோ வேணால் விலையை யார் வேணால் நிர்ணயிச்சுக்கலாம். ஒரே மருந்து ஒரு கம்பெனி கிட்ட கம்மியான விலையில கிடைக்கும், இன்னொரு கம்பெனி கிட்ட அதிகமான விலைக்கு கிடைக்கும். அந்த அதிகமான விலைக்கு வேற வேற காரணங்கள் சொல்லுவாங்க, எங்கள் பிராண்ட் வேல்யூ பெருசு, மற்ற விஷயங்கள்லாம் சேர்த்து அவங்க விற்றுப்பாங்க. ஆனால் ரெண்டு மருந்துமே ஒரே ஃபார்முலா கொண்ட மருந்து தான். உதாரணத்துக்கு ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்துப்போம். அந்த இன்ஜெக்ஷன் ஒரு பிராண்டில் 500 ரூபாக்குள்ளே இருக்குது, அதோடைய வேல்யூ 500 ரூபாக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே சேம் இன்ஜெக்ஷன் இன்னொரு பிராண்டில் 3000+ ருபீஸுங்கிற விற்கப்படும். ஆனால் நீங்கள் அட்மிட் ஆகிருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் அந்த 3000 ருபீஸ் உள்ள இன்ஜெக்ஷன் வாங்கி தான் உங்களுக்கு மருந்தாக போடுவாங்க. ஆனால் அந்த 3000 ரூபாய்க்கான இன்ஜெக்ஷனை தயாரித்த மருந்து கம்பெனிங்கிறது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு சொந்தமான ஒரு நிறுவனமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஹோல்சேலில் கம்மியான விலைக்கு வாங்கி அதை 3000 ரூபாய்க்கு உங்கள் தலையில் கட்டியிருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸில் கிடைச்ச லாபம் அப்படிங்கிறது அந்த ஹாஸ்பிட்டலுக்கே மொத்தமாக போய் சேரும். இப்படி வெளியில் இருக்கக்கூடிய மருந்துக்கும் உள்ள ஹாஸ்பிட்டல்ஸில் கொடுக்கக்கூடிய அதே மருந்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தா 200 to 300% அளவுக்கு இருக்கும். ஒரு சில மெடிசின்ஸ்லாம் 900 to 1000% டிஃப்ரென்ஸில் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்குள்ளே விற்கப்படுது. இப்படி ஹாஸ்பிட்டல்ஸுங்கிறது மருந்துகள் மூலமாக அவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்க. இதே சமயத்தில் வெளியில் நம்மளால் மருந்துகள் வாங்குறதுக்கான உரிமைங்கிறதே நமக்கு இல்லை. நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிருக்கோம், இந்த மருந்துலாம் போடணும்னு சொல்கிறாங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு போய் நமக்கு தெரிஞ்ச மருந்து கடையில் கொடுத்து கம்மியான பிராண்ட்ஸில் வந்து வாங்கிட்டு வந்து நம்மளால் மருந்துங்கிறத கொடுக்க முடியாது. ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே இருக்காங்க, இந்த மருந்தெல்லாம் கொடுத்தாகணும், இங்கே இருக்கக்கூடிய ஃபார்மசிட்டிக்கல்ஸ்லேயே வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம போய் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். இதான் நடக்கும். கடைசியாக பில்லுங்கிறது வரும், நீங்கள் இவ்வளோ பணம் கட்டணும் அப்படிங்கிறது தான் வரும். அடுத்ததாக கொள்ளையடிக்கக்கூடிய இடம்ங்கிறது கன்சியூமபிள்ஸ். இந்த கன்சியூமபிள்ஸ் கீழே மருந்துகளை தாண்டி அதிகமான கொள்ளைங்கிறது நடக்குது. என்னன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் மருந்துகளுக்கு இந்த விலையெல்லாம் நிர்ணயிக்கணும் அப்படின்னு மத்திய அரசால சொல்ல முடியும். ஆனால் கன்சியூமபிள்ஸுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுங்கிறதும் கிடையாது. இந்த கன்சியூமபிள்ஸ் கீழே எதெல்லாம் வருது அப்படின்னா, ஹாஸ்பிட்டல்ஸில் நம்ம அட்மிட் ஆகிருந்தப்போ நமக்கு ட்ரீட் பண்ணுறவங்க போடக்கூடிய மாஸ்க், க்ளவுஸ், அதே மாதிரி நமக்கு வைக்கக்கூடிய ஆக்சிஜன் மாஸ்க் மாதிரியான பல விஷயங்கள் இதுக்குள்ளே வருது. இது எல்லாத்துக்கும் வெளியில் ஒரு ரேட்டு, இவங்க வைக்கக்கூடியது ஒரு ரேட்டு. உதாரணத்துக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் ஒரு ப்ரெக்னென்ட் லேடி அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு பிரசவங்கிறது நடந்திருக்கு. அவங்களுக்கான ஒட்டுமொத்த பில்லுங்கிறது 2 லட்ச ரூபா வந்திருக்கு. ஆனால் அந்த பில்லுடைய பிரேக் டவுன் எடுத்து பார்த்தா அதில் கன்சியூமபிள்ஸ் தான் ரொம்ப அதிகமான விலைக்கு போடப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு 5 டயப்பருங்கிறதுக்கு 200 ரூபா பில் போட்டிருக்காங்க. வெளியில் ஒரு 76 டயப்பர்ஸ் கொண்ட ஒரு பேம்பர் பேக்கெட்டுடைய விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா அரௌண்ட் 1000 ருபீஸ்க்குள்ளே வருது. அப்படி பார்த்தா ஒரு டயப்பருடைய விலை 13 ரூபா கிட்ட வருது. ஆனால் இவங்க போட்டிருக்கிற கணக்குப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு டயப்பருடைய விலை 40 ரூபா கிட்ட வருது.
கிட்டத்தட்ட 4 மடங்கு அளவுக்கான ப்ராஃபிட்டை வச்சு இந்த டயப்பரை அவங்க விற்றுருக்காங்க. இப்படி தான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே 4 மடங்கு, 5 மடங்கு, 100 மடங்கு, 200 மடங்கு அளவுக்கான டிஃப்ரென்ஸை வச்சு ஹாஸ்பிட்டல்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த கன்சியூமபிள்ஸ்க்கு கீழே தான் ரூம் ரெண்ட் அப்படிங்கிறதையும் வகைப்படுத்துகிறாங்க. ஹாஸ்பிட்டல்ஸுடைய ரூம் ரெண்ட் இருக்குது பாருங்கள், அதை விட கொள்ளைங்கிறது எதுவுமே கிடையாது. சாதாரணமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஷேடு ரூமுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அதுவே நமக்கு 4000லேருந்து 8000 ரூபா வரைக்கும் வந்துடும். தனியாக ஒரு ரூம் வேணும், எனக்கு ஷேர்டு ரூம் வேணாம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அது 10,000லேருந்து 20,000 வரைக்கும் போயிடும். அதுலேயும் அந்த ஷேர்ட் ரூம் அப்படிங்கிறது 2 பேர் ரூமுக்கு அந்த ரேட்டு. சரி, அப்போனா நான் 4 பேர் தங்கிக்கிற மாதிரி ரூமில் நான் போய் ஸ்டே பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதுவும் ரொம்ப ரேட்டு கம்மியெல்லாம் யோசிச்சிடாதீங்க. மினிமம் அதுவும் ஒரு பெட்டுக்கு 2000 ரூபா 2500 ரூபா தாண்டிடுது. அந்த அளவுக்கு இந்த ரூம் சார்ஜஸ் மூலமாக கொள்ளையடிக்கிறாங்க ஹாஸ்பிட்டல்ஸ். சாதாரணமாக ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் எவ்வளோடா சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு தேடி பார்த்தோம்னா 5000 ரூபா 6000 ரூபாய்க்கெலாம் நல்ல 5 ஸ்டார் ஹோட்டல்லையே நமக்கு ரூமுங்கிறது கிடைக்கிது. ஆனால் உடம்பு சரியில்லை உயிரை காப்பாற்றுங்கன்னு போய் அட்மிட் பண்ணவங்க கிட்ட இருந்து எவ்வளவு உறிஞ்சிக்கிட்டாங்க இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்னு பாருங்கள். அவங்க தங்க வைக்கப்படக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டல் ரூமுங்கிறது 5 ஸ்டார் ஹோட்டலோட பெருசாக இருக்க போகுது. பேசிக்கான ஒரு நீடோட இருக்கக்கூடிய ஒரு ரூம் தான். அதுக்கு எதுக்கு இவ்வளோ சார்ஜஸ்? ஆனால் அவ்வளோ சார்ஜ் போட்டு தான் நம்மளை கொள்ளையடிக்கிறாங்க. ஹோட்டலில் தங்க போகிறதுங்கிறது நம்மளுடைய தனி விருப்பம். நமக்கு இந்த மாதிரி ஹோட்டல் வேணும், அந்த மாதிரி ஹோட்டல் வேணும் அப்படின்னு நம்ம போய் அந்தந்த ரேட்டுக்கு நம்ம போய் தங்குறோம். ஆனால் நோய்ங்கிறது நம்ம விருப்பப்பட்டு வர்றதில்லை. நம்மளை வந்து அது திடீர்னு வந்து பிடிச்சிக்குது, அதுலேருந்து எப்படியாவது சரி செய்யணும் நம்ம ஹாஸ்பிட்டல்ஸில் போய் நிற்கிறோம். அவங்க அந்த சமயத்தில் இருந்து நம்ம கிட்ட இருந்து எவ்வளோ உருவ முடியும்னு யோசிக்கிறதுங்கிறது எவ்வளோ கொடுமையான விஷயம் பார்த்தீங்களா? மூணாவது டயக்னாஸ்டிக்ஸ். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சின்ன சின்ன கிளினிக் வச்சிருக்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் டயக்னாஸ்டிக் சென்டர் மூலமாக எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு பார்த்தீங்க. ஹாஸ்பிட்டல்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கான எக்யூப்மெண்ட்லாம் வாங்கி போட்டு வெளியில் இருக்கிறதுக்கு ஈக்குவலாவோ இல்லை அதை விட அதிகமாகவோ ஸ்கேன்ஸ் எக்ஸ்ரே பண்ணி அதன் மூலமாகவும் சம்பாதிக்கிறாங்க. இப்படி டயக்னாஸ்டிக் சென்டரை வச்சு சம்பாதிக்கிறதுங்கிறது பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸில் மட்டும்தான் நடக்குதுன்னு யோசிச்சுக்காதீங்க. சின்னதாக கிளினிக்காக இருந்து ஹாஸ்பிட்டலாக மாறுறதுக்காக இப்படி ட்ராவல் ஆகிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களே இதை வச்சு தான் அதிகமாக கொள்ளடிக்கிறாங்க. முன்னாடிலாம் ப்ரெக்னென்ட்டாக இருந்தால் மொத்தமாகவே 2 இல்லைன்னா 3 ஸ்கேன் தான் இருக்கும். 6 மாதத்துக்கு ஒரு தடவை, 7 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி ஒரு ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நீங்கள் வந்து செக்கப்புக்கு போகிறீங்களோ அப்பப்பெல்லாம் ஒரு ஸ்கேன் எடுக்கணும்னு அங்கேயே ஒரு ஸ்கேன் எடுக்க வச்சு அதுக்கு தனி சார்ஜை போட்டு தான் உங்களை அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு. ஸோ ஹாஸ்பிட்டல்ஸ் இதெல்லாம் வச்சு எவ்வளவு தான் கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒட்டு மொத்தமாக கால்குலேட் பண்ணி ஆவரேஜ் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1737% ப்ராஃபிட்டுங்கிறத இதே மாதிரி ஃபோர்ஜரி பண்ணி தான் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்கள். சாதாரணமாக நம்ம ஒரு மளிகை கடைக்கு போய் ஒரு பிஸ்கெட் பேக்கெட் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, அதில் இருக்கக்கூடிய எம்ஆர்பிங்கிறது உற்பத்தி விலையோட 100% அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க 2000 மடங்கு அளவுக்கான ப்ராஃபிட் மார்ஜினை வச்சு தான் நம்ம கிட்ட மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி சகட்டு மேனிக்கு தனியார் மருத்துவமனைகள் கொள்ளையடிக்கிறதால ஒரு சராசரி இந்தியன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் செய்ய வேண்டிய மருத்துவ செலவை விட 8 மடங்கு அதிகமாக செலவு பண்ணுறான் அப்படின்னு இன்னொரு ஆய்வறிக்கைங்கிறது பதிவு செய்யுது. அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் நமக்கு 4000 ரூபாய்க்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆகுது அப்படின்னா, அதே ட்ரீட்மெண்ட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் 32,000 ரூபா ஆகுது. அவ்வளோ விலை கொடுத்து தான் நாம் நமக்கான மருத்துவத்தை பார்த்துக்கிறோம். உடனே சில பேர் கமெண்ட்ல வந்து கொந்தளிச்சிருப்பீங்க, அப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் போக வேண்டியதானே, உங்களை யார் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போக சொன்னால், எதுக்கு போய் வேஸ்ட்டாக செலவு பண்ணிட்டு இருக்காங்க, உங்களை செலவு பண்ண சொல்லி சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நிதர்சனத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கீழே கமெண்ட் பண்ணுற எத்தனை பேர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பீங்கன்னு கேட்டால் அதில் 10 பேரில் ஒருத்தர் கூட தேர மாட்டீங்க. அந்த அளவுக்கு தான் நிலைமை இருக்குது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுல 3 பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. மொதல் பிரச்சனை, சைக்கலாஜிக்கலாக நாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சரியில்லை, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் போனால் தான் நம்மளால் பொழைக்க முடியும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துட்டோம். அதனால தான் ரெண்டாவது பிரச்சனைங்கிறதும் வருது. ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, சுற்றி இருக்கிற 4 பேர், அந்த 4 பேர் வந்து என்னங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கீங்க, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாவது காப்பாற்ற வேணாமா அப்படின்னு டைலாக் விடுவாங்க. அதனாலேயே நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டோம். மூணாவது ப்ராப்ளம் என்னென்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் தான் the best ட்ரீட்மெண்ட்டுங்கிறது கிடைக்கும். நான் எழுதி தருவேன், அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் அதே சமயத்தில் அந்த ஹாஸ்பிட்டல்ஸில் நமக்கான வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைவு. நாம் ரொம்ப வசதி வாய்ப்போடு இருந்து பழகிட்டோம், சொஃபஸ்டிகேட்டடாக இருந்து பழகிட்டோம். வீட்டில் வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருப்போம் அப்படின்னு பார்த்து பார்த்து நம்ம வாங்கி போடுற அளவுக்கு நம்மளுடைய வருமானம் அப்படிங்கிறது உயர்ந்துடுச்சு. அதே சமயத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் அதுக்கு ஏற்ற ஃபெசிலிட்டிங்கிறது இருக்காது. அதனால தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நம்ம தனியாக ரூம் கேட்குறோம், இல்லை 2 பேர் இருக்கிற மாதிரியான ரூம் கொடுங்க, அதுக்கு நாங்கள் காசு கட்டுறோம் அப்படின்னு நம்ம ரெடி ஆகுறோம். ஆனால் அவ்வளோ பணம் கட்டினாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் ரூம் கிடைக்காது. அது எல்லாருக்கும் பொதுவான ஒரு மருத்துவத்தை தான் அது தரும். இப்படி ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கிறதாலையும் நாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் போகிறதுக்கு தான் பார்ப்போம். ஆனால் இந்த 3 பிரச்சனையை தாண்டி நாலாவதாக ஒரு முக்கியமான பிரச்சனைங்கிறது இருக்குது. அது என்ன தெரியுமா? நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய டாக்டர்ஸ். ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஃபார் எக்ஸாம்பிள் ஹார்ட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம ஒரு டாக்டரை பார்க்குறோன்னா, அந்த டாக்டரை தான் தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு ஃபாலோ பண்ணியிருப்போம். நம்மளுடைய கேஸ் ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவுமே அவருக்கு தான் நல்லா தெரியும். எப்போ நாளைக்கு உனக்கு ஆப்ரேஷனு, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீ அட்மிட் ஆகுன்னு அவர் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் சொல்கிறாரோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் தான் நம்ம அட்மிட் ஆகணும். இல்லைன்னா நம்ம உசுருக்கு உத்தரவாதம் இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம்ங்கிறது நமக்கு வந்துடும். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் தான் நம்மளை அதிகமாக கொள்ளையடிக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டல் அப்படி கொள்ளையடிக்கும்ல, அந்த சமயத்தில் நமக்கு கேஸ் ஹிஸ்ட்ரி பார்த்தார்ல, அந்த டாக்டர் கூட ஹெல்ப்புக்கு வர மாட்டார், காணாமல் போயிடுவார்.
அந்த ஹாஸ்பிட்டல் எவ்வளோ சார்ஜஸ் சொல்லுதோ அதை நம்ம கட்டிட்டு தான் இருக்கணும், இல்லைன்னா நம்ம உசுருக்கே ஆபத்தாயிரும் அப்படின்னு தான் நிலமை இருக்கும். இப்படி 24 ஹவர்ஸும் கத்தி முனையில் உட்கார வச்சு தான் நமக்கு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லலாம் கொடுக்கப்படுது. அந்த கத்தி முனைக்கு பலியான உயிர்கள் எத்தனையோ இருக்குது. அப்படி பலியான ஒரு உயிர் தான் ஆதித்யா சிங் அப்படிங்கிற ஒரு சிறுமி. ஹரியானாவுடைய குர்கிராமில் இருக்கக்கூடிய ஃபோர்டிஸ் ஹாஸ்பிட்டலில் ஆதித்யா சிங் டெங்கு காய்ச்சல் வந்ததால் அட்மிட் செய்யப்பட்டார். 15 நாள் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. 15 நாள் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சும் அவள் தேறி வரலை, மரணம் அடைஞ்சிட்டான். அந்த 15 நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவு தொகையாக 16 லட்சம் ரூபாய்க்கான பில்லை ஆதித்யா சிங்குடைய பெற்றோர்கள் கிட்ட நீட்டுனாங்க ஃபோர்டிஸ் மருத்துவமனை. பணம் கட்டுனா உங்கள் குழந்தையுடைய உடலை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா எடுத்துகிட்டே போக முடியாதுன்னு சொன்னாங்க. 15 நாளைக்கு ஏன் இவ்வளோ பெரிய தொகையை கட்ட சொல்கிறாங்க, கட்டுனாதான் குழந்தையோட உடலையே தருவாங்கன்னு சொல்கிறாங்களே, இது எவ்வளோ மோசமான நிலைமை இதுன்னு சொல்லி ஆதித்யா சிங்குடைய அப்பா கொந்தளிக்கிறார். சோசியல் மீடியாவில் அவர் போஸ்ட் போடுறார். அது பயங்கர வைரல் ஆகுது. அதுக்கப்புறமா தான் நியூஸ் மீடியாலாம் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நியூஸில் வந்ததுக்கு அப்புறமா கவர்மெண்ட் விழிச்சுக்கிச்சு, இது என்னன்னு நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான விசாரணைங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. ஆதித்யா சிங்குக்கு மருத்துவம் செஞ்ச மருத்துவர் மேலையும் அந்த மருத்துவமனை மேலையும் கேஸுங்கிறது பதிவு செய்யப்பட்டுச்சு. அவங்களுடைய கவனம் குறைபாடால தான் இவ்வளோ பெரிய மரணம்ங்கிறது நடந்திருக்கு. ட்ரீட்மெண்ட் பார்க்கறதை தாண்டி பணத்தை புடுங்கிறதுல மட்டும்தான் இவங்க அதிகமாக கவனம் செலுத்திட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத முதல் கட்ட ஆய்வில் முடிவுக்கு வந்தாங்க. அதோட அந்த மருத்துவமனை எப்படி எப்படியெல்லாம் சார்ஜ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் எடுத்தாங்க. எடுத்து பார்த்தா 2600 க்ளவுஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், 600 சிரஞ்சு யூஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம், இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம்னு ஒவ்வொன்றுக்கும் எக்கச்சக்கமான ரேட்டை போட்டு இந்த 16 லட்சம் ரூபாய்க்கான பில்லை கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளவு மோசமாக அந்த மருத்துவமனை செயல்பட்டிருக்குங்கிற விஷயம் நாடு எங்கும் பரவலாக பத்திக்கிட்டு எரிஞ்சதுக்கு அப்புறமா தான் மருத்துவமனைகள் எவ்வளவு தான் கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு உட்காந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான வேலையவே தொடங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் ஆதித்யா சிங்குடைய மரணத்துக்கு அப்புறமா பேசு பொருளாக மாறின இந்த விஷயங்கிறது ஒரே வருஷத்தில் அமுகி போச்சு. ஒரு வருஷம் கழிச்சு அந்த சார்ஜ் ஷீட்ல இருந்து அந்த டாக்டர்ஸையும் அந்த ஹாஸ்பிட்டலையும் விடுவிச்சாங்க காவல்துறையினர். ஆனால் அது நடந்தாலும் எங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து ஆதித்யா சிங்குடைய பெற்றோர்கள் போராடிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி NPPAங்கிற கவர்மெண்ட் பாடிக்கு தலைவராக இருந்து அதை சரியாக வழி நடத்தி ஹாஸ்பிட்டல்ஸ் எப்படிலாம் கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஆய்வு செஞ்சு அதை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த குபேந்தர் சிங் பதவி இடமாற்றம் செய்யப்பட்டார். மத்திய அரசு இதுக்கு மேலே இந்த விஷயத்துல கவனம் செலுத்துறதுக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது, இதால் ஏதாவது மாற்றம் வருங்கிற நம்பிக்கை எனக்கு போயிருச்சுன்னு அந்த பதவி மாற்றம் நடந்த சமயத்தில் குபேந்தர் சிங் பேட்டி அளித்தார். ஸோ சிஸ்டம் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கு. மக்களை கொள்ளையடிக்கிறதுக்கு எல்லா வகையிலையும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் கவர்மெண்ட் சிஸ்டம் இருக்குது. எப்படிலாம் கொள்ளையடிக்கலாம்னு யோசிக்கிறதுக்கு தான் இந்த தனியார் மருத்துவமனைகளுடைய சிஸ்டமும் இருக்குது. நடுவில் மாட்டிக்கிட்டு நாம தான் சாகிறோம். அருண் கேடர் தன்னுடைய ஆய்வு அறிக்கையில் ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்கிறார்.
ஒருத்தன் டாக்டராக படித்து முடிக்கணும்னாலே அவன் பேசிக்காக 30 லட்சம் ரூபா வரைக்கும் செலவு செய்ய வேண்டியிருக்கு. அதை தாண்டி ஒரு இடத்துல போய் தொழில் கற்றுக்கிறதுக்கு அவனுடைய நேரத்தை ஒதுக்க வேண்டியிருக்கு, அதுக்கும் செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறமா தனியாக ஒரு கிளினிக் வைக்கணும்னா அதுக்கும் பெரும் முதலீடுங்கிறது இன்னைக்கு தேவைப்படுது. இப்படி இவ்வளவு பணம்ங்கிறது ஒருத்தன் டாக்டர் ஆகிறதுக்காக செலவு ஆகுது அப்படிங்கிறதால தான் அந்த போட்ட காசை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மனநிலைக்கு அவன் தள்ளப்படுறான். அப்போதான் இந்த ஊழல்ங்கிறது நடக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாரு. நீட்டுங்கிற ஒன்று வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளவு செலவாயிட்டு இருந்துச்சு அப்படின்னா, நீட்டு வந்ததுக்கப்புறமா இந்த செலவுங்கிறது டபுள் மடங்கு அதிகமாக இருக்குது ஒருத்தன் மருத்துவராக மாறுறதுக்கு. அப்போது இன்னும் எவ்வளவு தூரம் நம்மளை கொள்ளையடிக்க போகிறாங்கன்னு யோசிச்சு பார்த்தாலே கையில் நடுங்குது. இப்படி தனிப்பட்ட டாக்டர்ஸ் மட்டும் இல்லை, ஹாஸ்பிட்டல்ஸ் இங்கே ரன் ஆகணும்னா அதுக்கும் எக்கச்சக்கமான பணத்தை லஞ்சமாக நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. அப்படி கொடுத்தாதான் இங்கே ஹாஸ்பிட்டல்ஸுங்கிறது ரன் ஆகும். அதை தான் நம்ம எலக்ட்ரல் பாண்ட்ஸில் கூட நம்ம பார்த்தோமே. இப்படி ஏகப்பட்ட லஞ்சம் கொடுத்து இவங்க மருத்துவம் பார்க்கும்போது அதை மருத்துவ சேவையாக பார்க்கறது இல்லை, பிஸ்னஸ் மைண்டோட தான் பார்க்குறாங்க. அப்படி பிஸ்னஸ் மைண்டோட பார்க்கும்போது நம்மளையெல்லாம் அவங்க மனிதர்களாக கூட மதிக்கிறது இல்லை, நம்மளை அவங்க சப்ஜெக்ட்ஸாக பார்க்குறாங்க. ஆஹா, இதுல இருந்து நல்ல எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது மட்டும் தான் அவங்களோட கேல்குலேஷனாக இருக்குது. இப்படி கால்குலேட் பண்ணி நம்ம உயிரை காப்பாற்ற ட்ரை பண்ணும்போது சொதப்பிட்டாங்கன்னா அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் லஞ்சம் கொடுத்துருக்கோம்ல அவன் காப்பாற்ற வருவான் அப்படிங்கிற தைரியமும் இந்த டாக்டர்ஸுக்கும் மருத்துவமனைகளுக்கும் வந்துடுது. அவ்வளவுதான். இவ்வளோ மோசமான சிஸ்டம் மாறணும் அப்படின்னா இங்கே வெளிப்படைத்தன்மைங்கிறது வரணும். பல முக்கியமான மருந்துகள் மட்டும்தான் விலை நிர்ணயம் செய்யப்படும் அப்படிங்கிற கேட்டகரியில் இன்னும் நிறைய மருந்துகள் சேர்க்கப்படணும். அதே மாதிரி க்ளவுஸ் மாதிரியான அத்தியாவசிய பொருட்களுக்கும் விலை நிர்ணயம் அப்படிங்கிறது வரணும். இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இவ்வளோ சார்ஜஸ் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வெளிப்படைத்தன்மை வந்தால் மட்டும்தான் நம்மளால் ஓரளவுக்கு மூச்சு விட முடியும். ஆனால் இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா இப்போதைக்கு அது கற்பனையில் நடக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளை நாம் காப்பாற்றிக்கணும் அப்படின்னா ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கையில் இருக்கிற எல்லா பணத்தையும் இழக்கிறத விட நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பணத்தை காப்பாற்றிக்கிறதுக்கான வழியை நம்ம பார்த்துக்கணும். அது ஹெல்த் இன்சூரன்ஸால் கண்டிப்பாக முடியும். இன்றைக்கே ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட் ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் எடுத்திருக்காரு, அவர் அந்த கம்பெனியை ரெஃபர் பண்ணுறாருன்னா இம்மிடியேட்டாக அந்த கம்பெனி கிட்ட பேசி டீட்டெயில்ஸ் கேட்டு உங்களுக்கான இன்சூரன்ஸ் எடுத்துருங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஏஜென்ட்டாக இருக்காங்க, அப்படி அவங்கக்கிட்ட எடுக்க முடியும்னா எடுத்துருங்க. இல்லை எனக்கு எதுவுமே தெரியல, எங்கே எடுக்குதுன்னே தெரியல அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி இப்போவே உங்களுக்கான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை மறக்காமல் எடுத்துருங்க. இப்போ இருக்கிற காலத்துக்கு அது ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்றா இருக்குது. சரி, ஓகே பிக் பஸ், மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் எந்த அளவுக்கு கொள்ளை நடக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு ஒரு புதிய புரிதலையும் ஒரு புது தெளிவையும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான விஷயம் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் எங்களுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிறேங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.